இந்நாள் நன்னாளாகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பொதுவாக ரக்ஷா பந்தன் பார்த்தீங்கன்னா ஆடி மாத பௌர்ணமி நாளை அடிப்படையாக வச்சு தாங்க கொண்டாடப்படுது. இந்த வருஷம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி பகல் ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி பகல் ரெண்டு இருபத்தி ஆறு மணி வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்குதுங்க. அதே போல் ஆகஸ்ட் எட்டாம் தேதி பகல் ரெண்டு மணிக்கு பிறகு பௌர்ணமி தொடங்குவதால் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியை பௌர்ணமி நாளாக நம்ம எடுத்துட்டு ரக்ஷா பந்தன் பண்டிகையானது கொண்டாடப்பட இருக்குதுங்க. அதுலேயும் காக்கும் கடவுளான பெருமாளுக்குரிய விரத நாளில், திருவோண விரத நாளில் ரக்ஷா பந்தன் வருவது இன்னுமே விசேஷமானதாக சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி காலை அஞ்சு நாற்பத்தேழு மணி முதல் பகல் ஒன்று இருபத்தி நாலு வரையிலான நேரத்தில் ராக்கி கட்டுவதற்கான சுபமுகூர்த்த நேரமாகவும் பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்டிருக்குது. இந்த சுபமுகூர்த்த நேரத்தில் நம்முடைய சகோதரர்களுக்கு நம்ம ராக்கி கட்டி ரக்ஷா பந்தனை கொண்டாடலாங்க. இப்படி நம்ம செய்வதனால சகோதரர்களோட பாச பிணைப்பு நமக்கு எப்போதுமே வலிமையாக இருக்குங்க, எப்போதுமே நிலைத்திருக்கும். ரக்ஷா பந்தன் பார்த்தீங்கன்னா ஒற்றுமை, அன்பு, சகோதரத்துவத்தோட போற்றி கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகைன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த பண்டிகையாகவும் இந்த ரக்ஷா பந்தன் பண்டிகை சொல்லப்படுது. இந்த நாளில் பெண்கள் எல்லாம் விரதம் இருந்து வழிபட வேண்டிய முக்கியமான விரத நாளாகவும் சொல்லலாம். அதே போல் ரக்ஷாபந்தனில் மிக முக்கியமான சடங்காக ராக்கி கட்டக்கூடிய சடங்கான ராக்கி கட்டக்கூடிய சடங்கு பார்த்திங்கன்னா, பெண்கள் ஏன் அவங்க சகோதரர்களுக்கு மூன்று முடிச்சு போட்டு ராக்கி கட்டுறாங்க என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரி, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சகோதர பந்தத்தோட புனிதத்தை போற்றக்கூடிய பண்டிகையை தாங்க இந்த ரக்ஷா பந்தன் பண்டிகையானது கொண்டாடப்பட்டு வருது. இந்த வருஷம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி ரக்ஷா பந்தன் விழாவானது கொண்டாடப்பட இருக்குதுங்க. ரக்ஷா பந்தன் நாளில் நம்முடைய சகோதரர்கள் நீண்ட ஆயுளோடு இருப்பதற்கும் செல்வ வளம் பெருகுவதற்கும் நீடோடி வாழ வேணும் என்பதற்காக அவங்களோட கூட பிறந்த சகோதரிங்க பார்த்தீங்கன்னா சகோதரரோட மணிக்கட்டில் ராக்கி கயிறு கட்டக்கூடிய வழக்கம் ரொம்பவே முக்கியமானதாக சொல்லலாங்க. இதற்கு கைமாறாக சகோதரர்கள் பார்த்தீங்கன்னா சகோதரிகளுக்கு ஏதாவது ஒரு பொருளை அன்பளிப்பாக கொடுப்பாங்க. ராக்கி கயிறு கட்டக்கூடிய தங்களது சகோதரிகளுக்கு சகோதரர்கள் பார்த்தீங்கன்னா அன்பாக ரக்ஷா பந்தன் நாளில் பரிசு பொருட்களை கொடுப்பாங்க. சகோதரிகள் ராக்கி கயிறு கட்டும்போது மூன்று முடிச்சு போட்டு தான் கை ராக்கி கயிறானது கட்டுவாங்க. இதற்கு ஆன்மீக ரீதியாக மிக முக்கியமான காரணங்கள் சில சொல்லப்பட்டிருக்குதுங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
அதாவது இந்த கலாச்சாரப்படி பார்த்தீங்கன்னா மூன்று முடிச்சு என்பது முப்பெரும் தேவர்களான பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூன்று பேரையுமே குறிப்பதாகுங்க. இவங்க மூன்று பேருமே முறையாக படைத்தல், காத்தல், அழித்தல் போன்ற தொழில்களை செய்து வருவதால் ராகி கயிறில் போடக்கூடிய ஒவ்வொரு முடிச்சும் ஒவ்வொரு தெய்வத்தோட ஆசீர்வாதமும் அதில் நிரம்பி இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மூன்று தெய்வத்தோட பாதுகாப்புமே சகோதரர்களுக்கு கிடைக்க வேணும்னு வேண்டி கொண்டு தாங்க சகோதரிங்க இந்த மூன்று முடிச்சு போட்டு ராக்கி கயிறை சகோதரர்களுக்கு கட்டுவாங்க. ரக்ஷா பந்தன் நாளில் சகோதரிங்க சகோதரர்களுக்கு போடக்கூடிய மூன்று முடிச்சுக்கு என்ன அர்த்தம்னு பார்க்கலாம் வாங்க. பிரம்மாவுக்கு உரிய முதல் முடிச்சு படைப்பு மற்றும் புனிதமான பந்தத்தின் தொடக்கமாகவும் சொல்லப்படுது. அதே போல பெருமாளுக்குரிய இரண்டாவது முடிச்சு வாழ்க்கையுடைய பாதுகாப்பு மற்றும் சமநிலையை குறிப்பதாகுங்க. சிவனுக்கு உரிய மூன்றாவது முடிச்சு வலிமை மற்றும் எதிர்மறையான சக்திகளை அழிக்கக்கூடியதுன்னு சொல்லலாம். இப்படி மூன்று முடிச்சுக்களை போட்டு ராக்கி கட்டும்போது தங்களுடைய சகோதரர்களுக்கு முப்பெரும் தேவர்களுடைய ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தேவர்களுடைய தெய்வீக அருளும் கவசமாக இருந்து பாதுகாப்பாக கொடுக்குங்க. எந்த ஒரு தீயுமே சகோதரர்களை அண்ட விடாதுன்னு சொல்லலாம். ரக்ஷா பந்தன் நாளில் சகோதரிங்க சகோதரர்களோட கையில் கட்டக்கூடிய அந்த ராகி கயிறு பார்த்தீங்கன்னா சகோதரர்களை தீமையிலிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆற்றலாகவும் சொல்லப்படுது. முப்பெரும் தேவர்களும் முப்பெரும் தேவிகளும் அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் அடக்கம் என்பதால் அனைத்து தெய்வங்கள் தேவர்களுக்கும் அருளும் தங்களுடைய சகோதரருக்கு கிடைக்க வேணும்னு வேண்டிக் கொண்டு இந்த ராகி கயிறை சகோதரிங்க தங்களுடைய சகோதரர் கையில் கட்டுவாங்க. பெரும்பாலான பெண்கள் பார்த்திங்கன்னா இந்த நாளில் விரதம் இருந்து தன்னுடைய சகோதரனுக்காக ராக்கி கயிறு கட்டிய பின்னாடி தங்களுடைய விரதத்தை அவங்க நிறைவு செய்துவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. சகோதரிங்க சகோதரனோட கையில் ராக்கி கட்டக்கூடிய ரக்ஷா பந்தன் விழா எதுக்காக கொண்டாடப்படுது, அதுக்கு காரணம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. மகாபாரதத்தில் பாண்டவர்களுடைய மனைவியான திரௌபதி பார்த்திங்கன்னா போர்க்களத்தில் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது கிருஷ்ணருக்கு காயம் ஏற்பட்டுருச்சு. அவருக்கு பார்த்தீங்கன்னா குருதியானது வழிஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த குருதியை நிறுத்துறதுக்காக திரௌபதி அவங்களோட புடவையிலிருந்து ஒரு பகுதியை கிழிச்சு அவருடைய மணிக்கட்டில் கட்டியிருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி நடந்த பின்னாடி கிருஷ்ணரோட ஆழ் மனதை ரொம்பவே தொட்டதுனால அவங்க பார்த்தீங்கன்னா திரௌபதியை தன்னுடைய சகோதரியாக ஏற்றுக்கொண்டாரு கிருஷ்ணர். திரௌபதி தன்னுடைய சகோதரியாக ஏற்றுக்கொண்ட கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா எல்லா தீய சக்திகளிடமிருந்தும் பிரச்சனைகளிடமிருந்தும் பாதுகாப்பதாக அவர் உணர்ந்தாருங்க. அவர் அளித்த உறுதியை காப்பாற்றுவதும் விதமாக சூதாட்டத்தில் கௌரவர்களிடம் பாண்டவர்கள் தோற்று நின்ற போது திருதராஷ்டிராவுடைய நீதிமன்றத்தில் திரௌபதியை சத்தியம் செய்ய முயற்சி செஞ்ச போது அவருடைய மானத்தை கிருஷ்ணர் காப்பாத்தினாருங்க. திரௌபதி கிருஷ்ணருடைய கையில புடவையை கிழித்து கட்டியது நிகழ்ந்தது தாங்க இந்த ரக்ஷா பந்தன் விழா. இந்த நினைவாகத்தாங்க ரக்ஷா பந்தன் விழாவானது கொண்டாடப்படுது. ரக்ஷா பந்தன் கொண்டாடப்படுவதற்கு இன்னொரு வரலாற்று சம்பவமும் இருக்குதுங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய சித்தூர் நாட்டை கருணாவதி என்ற ராணி ஆட்சி செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. குஜராத்தை ஆண்டு வந்த சுல்தான் பகதூர் ஷா சித்தூர் நாட்டை கைப்பற்ற அந்த நாட்டின் மீது அவங்க போர் தொடுத்திருக்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட ராணி பார்த்தீங்கன்னா முகலாய பேரரசர் ஹிமாயூன் அவங்களுக்கு ராக்கி என்னும் புனித கயிறை கொண்டுட்டு போய் கட்டியிருக்கிறாங்க. பாச உணர்ச்சி கொண்ட ஹிமாயூன் பார்த்தீங்கன்னா ராணியை அவரது ராஜ்யத்தையும் காப்பாற்ற முயற்சி செஞ்சிருக்கிறாரு. ஆனால் அதற்குள்ள ராணியை வென்று வெற்றி கொடி நாட்டினார் பேரரசர் பகதூர் ஷா. கிமு முந்நூற்றி இருபத்தி ஆறில் மகாவீரர் அலெக்சாண்டர் இந்தியாவில் படையெடுத்து வந்தபோது இந்தியாவில் ஏறக்குறைய வடக்கு பகுதியை காப்பாற்றிய பின்னாடி போரஸ் மன்னரிடம் போய் அலெக்சாண்டர் போர் செஞ்சிருக்கிறாரு. போரஸ் மன்னர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வலிமை மிக்கவர் அவங்க. இதை கேள்விப்பட்ட அலெக்சாண்டருடைய மனைவி ரோஷனா பார்த்தீங்கன்னா போரில் தன்னுடைய கணவருடைய உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக புனித நூலான இந்த ரக்ஷா பந்தன் கயிறை போரஸ் மன்னருக்கு அவர் கட்டியிருக்கிறாங்க. போரில் அலெக்சாண்டரை வீழ்த்துவதற்கான வாய்ப்பு கிடைச்சுமே போரஸ் பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பை அவருக்கு கொடுக்காம போர்லேருந்து விலகிட்டாரு. இப்படி ரக்ஷா பந்தன் விழா கொண்டாடப்படுவதற்கு கதை கதையாக நிறையவே இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரக்ஷா பந்தன் ஆவணி மாத பௌர்ணமி நாளில் கொண்டாடப்படுது. பெண்கள் தன்னுடைய சகோதரர்களுடைய கையில் ராக்கி கயிறு கட்டுவாங்க. மணிக்கட்டில் மஞ்சள் நூல் இல்லைன்னா அழகான வடிவமைக்கப்பட்ட நூலால் கட்டுவதாங்க இந்த பண்டிகையோடைய ஒரு முக்கிய நிகழ்ச்சியாகவும் சொல்லலாங்க. சகோதரிகள் கட்டக்கூடிய இந்த ரக்ஷா பந்தன் கயிறை தங்களுடைய சகோதரர்கள் ஏற்றுக்கொண்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு அன்பளிப்பு பரிசாக கொடுப்பாங்க. நம்முடைய தாய், தந்தை, நண்பர்கள் என ஒவ்வொரு உறவுக்குமே ஒவ்வொரு விதமான நாள் கொண்டாடப்படுதுங்க. அதே போல சகோதர உணவை கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான புனிதமான நாள் தாங்க ரக்ஷா பந்தன் பண்டிகை. இந்த பண்டிகை பார்த்தீங்கன்னா வட மாநிலத்தில் மிக முக்கியமாக கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகையாகவும் சொல்லப்படுது. சகோதர சகோதரிகள் உறவை கொண்டாடக்கூடிய ஒரு உன்னதமான நாள் தாங்க ரக்ஷா பந்தன் பண்டிகை நாள். சொர்ண மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் இந்த விழாவானது கொண்டாடப்படுவதால் இதை ராக்கி பௌர்ணமின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பெண்கள் தங்களுடைய சகோதரர்களுக்கு அவங்களுடைய கையை கையில் ராக்கி கயிறை கட்டுவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. அவர்களுடைய பாசத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்கள் அவர்களுக்கு அன்றைய நாளில் பரிசு பொருட்களை கொடுப்பாங்க. நம்முடைய தாய், தந்தை, நண்பர்கள் என ஒவ்வொரு உறவுமே அதன் உன்னதத்தை போற்றக்கூடிய வகையில் பல நாட்களை நம்ம கொண்டாடிட்டு தாங்க வரோம். அதே போல் சகோதர உறவை கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான புனிதமான நாள் தாங்க இந்த ரக்ஷா பந்தன் நாள். இது வட மாநிலத்தில் மிக முக்கியமாக கோலாகலமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு முக்கியமான பண்டிகையாகவும் சொல்லப்படுது. தங்களுடைய சகோதர சகோதரிகளை பாசத்தை போற்றி வளர்க்கக்கூடிய ஒரு உன்னதமான நாள் தாங்க ரக்ஷா பந்தன் திருநாள். இந்த நாளில் பெண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஆடையை அணிஞ்சு கொண்டு நாள் முழுவதுமே உபவாசமாக இருந்து தங்களுடைய சகோதரர்களுடைய நீண்ட ஆயுளுக்காக வேண்டிக் கொண்டு பூஜைகள் செய்து ராகி கயிறை தங்களுடைய சகோதரர்கள் மணிக்கட்டில் கட்டுவாங்க.
இந்த பூஜை சடங்குகள் முடிஞ்ச பின்னாடி தாங்க அவங்க சாப்பிட்டு தங்களுடைய விரதத்தை நிறைவு செய்வாங்க. இந்துக்களால் கொண்டாடக்கூடிய பண்டிகையில் மிக முக்கியமான ஒன்று ரக்ஷா பந்தன் ஆகுங்க. இது சகோதர சகோதரிகளுக்கு இடையான பாசத்தை உணரக்கூடிய ஒரு திருநாளாகவும் கொண்டாடப்படுது. இந்த விழா பார்த்தீங்கன்னா வருஷ வருஷம் கொண்டாடப்பட்டு வருதுங்க. இந்த நாளில் சகோதரர்கள் கையில் ராக்கி கயிறு கட்டிய பின்னாடி அவர்களுடைய நீண்ட ஆயுளும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு சகோதரிகள் வேண்டிக் கொண்டு ராக்கி கயிறை தங்களுடைய சகோதரர் கையில் கட்டுவாங்க. இந்த பதிவில் நம்ம இந்த வருஷம் எப்போது ரக்ஷா பந்தன் வருகிறது, ராக்கி கயிறு கட்டுவதற்கான நல்ல நேரம் என்ப என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் முழுசாக பார்த்துருக்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ரக்ஷா பந்தன் நாளில் உங்களுடைய சகோதரர் கையில் நீங்கள் ராகி கயிறு கட்டும்போது எப்படிப்பட்ட உணர்வு வந்தது என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.